ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி இந்த ஹேஷ்டேக் வந்து இன்னைக்கு தினத்தில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. என்ன ரம்பா கிட்ட வந்து ரஜினி அப்படி அத்துமீறிட்டாரு, அப்படி நீ என்னத்தை பார்த்த அப்படின்னு ரஜினி ரசிகர்கள்லாம் கோவப்படுறது எனக்கு கேட்குது. தயவுசெய்து கொஞ்சம் இந்த வீடியோவை ஒரு ஒரு எட்டு நிமிஷம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேளுங்க. ஏன் இப்போ ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, தொண்ணூறுகளில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகை தான் நடிகை ரம்பா. அந்த ரம்பாவினுடைய ஒரு சினி உலகம் நினைக்கிறேன் அந்த சேனலில் அவங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியில் ரஜினி சார் இதுமாரி பண்ணாருன்னு சொல்லிட்டு சொன்னது வந்து ரஜினிக்கு எதிர்ப்பாக உள்ளவர்கள் இன்றைக்கி பெரிய அளவில் அந்த விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி. ஏன் இந்த வார்த்தை இப்போ ட்ரெண்ட் ஆகுது, எதனால் ட்ரெண்ட் ஆகுது, அப்படி ரஜினி உண்மையிலேயே பண்ணாரா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஏன் இந்த மாதிரி ஹேஷ்டேக், அதாவது ஹேஷ்டேக் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி போடலாம், ஒருத்தருடைய ஒருத்தர் கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு ஆக்ஸ் ஒரு ஹேஷ்டேகை இந்த ஹேஷ்டேகை பார்க்க முடியுது. ஏன்னா ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி, ரஜினின்றவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு ரம்பான்றவங்க ஒரு நடிகை. இன்னைக்கு ஒரு நடிகையோடு ஒரு சூப்பர் ஸ்டாரை இப்படி சேர்த்து வைத்து பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததாக சில பேர் இருக்கும். ஆனால் இந்த ஹேஷ்டேக் எதுக்காக ட்ரெண்டு இப்படி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் கொஞ்சம் வாசிக்கும் போது தான் தெரிஞ்சது. உண்மையிலே வந்து ரஜினி வந்து அந்த மாதிரி ஆளா, உண்மையிலே ரஜினி வந்து பெண்கள் விஷயத்தில் மோசமான ஆளா, உண்மையிலேயே அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு மீம்ஸுகளில் போட்டு தாக்குறாங்க. இந்த பூனையும் பால் குடிக்குமான்றாங்க, என்னென்னமோ வச்சு செய்ய செய்ய செய்கிறாங்க எக்ஸ் தளத்தில். இன்றைக்கி நான் பார்க்கும்போது ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பதிவுகளுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு, இன்னும் ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு அந்த ஒரு விஷயம். ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி. என்னத்தை ரம்பாவிடம் அப்படி அத்துமீறினார் ரஜினி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை யார் கலப்புறா அப்படின்னா ரெண்டு தரப்பு சொல்லப்படுது. ரஜினிக்கு எதிர்ப்பாக உள்ளவங்க, இன்னொன்று விஜய் ரசிகர்கள். அடுத்த சூப்பர் ஸ்டார்னு ஒரு பிரச்சனை வந்தப்ப விஜய் அவர்கள் அழகா லியோ அந்த சக்ஸஸ் மீட்டில் சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தவர் தான், கேப்டன்னா அது ஒருத்தவர் தான், உலக நாயகன்னா அது ஒருத்தவர் தான், தலைனா ஒருத்தவர் தான், தளபதினா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அதற்கு முற்றுப்புள்ளி வச்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. சரிப்பா, தளபதி முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, அப்புறம் ஏன் விஜய் ரசிகர்கள் செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு என்னதான் அஜித்துக்கும் விஜய்க்கும் நட்பு இருந்தாலும் திரையில அவங்களுடைய படம் வெளிவரும் பொழுது இருவர்களுக்குமான சண்டைகள் முத்தலை, அங்கே நேசிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய ரசிகர்களுடைய அந்த மோதல் இருக்குல்ல, மோதல் போக்கு இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அது எப்பொழுதுமே வழக்கம் போல் இன்னைக்கு விளையாட்டுத் துறையிலும் சரி சினிமா துறையிலும் சரி இப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்புடையதான், ஏற்கக்கூடியதான். ஏன்னா அவர்களுடைய அது தனிப்பட்ட விருப்பம். அதே மாதிரி தான் விஜயினுடைய ரசிகர்கள் ரஜினி எதிர்க்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. என்னைக்கோ பேசின வீடியோன்னு சொல்லப்படுது, என்னைக்கோ பேசின வீடியோவா இல்லை இன்னைக்கு பேசின வீடியோவான்னு தெரியல. ரொம்ப பெரிய அளவில் ரஜினி அவர்களை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. ஆரம்பத்தில் ஜெயிலர் பட சக்ஸஸ் மீட்டில் ரஜினியை வந்து காக்கா கழுகு கதை சொன்னதுக்கே வச்சு செஞ்சுட்டாங்க.
எப்படி நீ வந்து யாரை காக்கான்னு சொன்ன, யாரை கழுகுன்னு சொல்கிற, அப்போ நீ கழுகா நாங்கள் காக்காவா? நம்ம சேனலில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தனால வரவேற்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கி ட்விட்டர் பக்கத்தில் எடுத்து பார்க்குறேன், என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு பார்த்தா ஒன்று எடப்பாடியாரின் மாஸ்டர் கிளாஸ் ஒன்று ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வரி ரொம்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. என்ன நடந்தது அப்படின்னா, சுந்தர்சி இயக்கத்தில் அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த அந்த தொண்ணூற்றி ஏழா தொண்ணூற்றி ஒன்பதாம் தெரியல, மன்னிக்கணும் திருத்திக்கிறேன். அந்த திரைப்படத்தில் ரஜினி அவர்கள் ரம்பா ரஜ் ரம்பா ரஜினி சௌந்தர்யா இப்படி பல நடிகர்கள் சேர்ந்து நடித்த ஒரு திரைப்படம் தான் அண்ணாமலை படம். அண்ணாமலை மிகப்பெரிய அளவில் வெற்றி கண்ட படம்னு வரையும் அந்த அதாவது நைன்டிஸில் சொல்லப்படுது. அந்த பட ஷூட்டிங் போது சல்மான் கான் இன்னும் வந்து இந்தி நடிகர்கள் அங்கே ரம்பாவை அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பார்ப்ப வருவதற்காக சொல்லப்படுது. அந்த தருணங்களில் ரம்பா போயிட்டு அவர்களை ஹக் பண்ணி, அதாவது அப்போது நைன்டிஸ் கிட்ஸில் நம்ம இதில் அப்படியே ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சோம் அப்படின்னா அது வேறு மாதிரி போயிடும், வேறு மாதிரியான இதுகள் தோற்றங்கள் வரும். ஆனால் அப்போது ரம்பா போயிட்டு அவங்கள ஹக் பண்ணியிருக்காங்க. அப்போது ரஜினி கூப்பிட்டு எல்லாரையும் வரிசையில் நிற்க வச்சு இந்த மாதிரி, அது என்ன தமிழ் நடிகர்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ இலக்கணமாக போயிட்டோமா, இந்தி நடிகர்கள் மட்டும் நீங்கள் கட்டி பிடிக்கிறீங்க, இங்கே வந்தால் புத்தகம் படிக்கிறீங்க, அப்படியே அமைதியாக வணக்கம் வச்சுட்டு அமைதியாக இருக்கிறீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி பேசினதாக, விளையாட்டாக பேசினதாக ரொம்ப சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு விஷயம் சொன்னதான் இங்கே ஹைலைட்டு இன்றைக்கி. அதனால தான் இந்த ஹேஷ்டேக் இவ்வளோ தூரம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து இன்றளவும் ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய காரணம் வந்து அந்த செட்டில் ஒட்டுமொத்த லைட்டையும் ஆஃப் பண்ணி ரம்பா பின்னாடி தட்டியதாக சொல்லப்படுது. ரம்பா பின்னாடியோ தோல்லையோ மேலேயோ எங்கேயோ தட்டியதாக சொல்லப்படுது. அதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப இன்டெப்த்தாக போக விரும்பலைன்னா அவங்களுமே மேலாம தான் பேசியிருக்காங்க. மேலே தட்டியதாக சொல்லப்படுது. லைட்லாம் ஆஃப் பண்ண பிறகு மீண்டும் லைட்டு வந்ததுக்கு பிறகு யார் ரொம்ப மேலே கை வச்சது, யார் எவன் கை வச்சது, யார் கை வச்சதுன்னு பெரிய கூச்சலிட்டு பெரிய பிரச்சனை பண்ணி பெரிய பயங்கரமாக ஒரு கலவரத்தை பண்ணி பிறகு நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டு ரஜினி தான் ரஜினி சார் வந்து என்கிட்ட விளாண்டுருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ரம்பா அவர்கள் சொன்னாங்க. ஆனால் இதை ட்விட்டரில் என்ன அங்கே உண்மையாக என்ன நடந்தது அப்படின்றது ரம்பா மேடத்துக்கும் ரஜினிக்கு தான் தெரியும். ரஜினி பாவுங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அவர் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாருங்க, அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த பொண்ணையும் பால் குடிக்குமா, ரஜினி நம்ம நம்பணுமே, இப்படிலாம் பண்ணுறாரு ரஜினின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம். ஏங்க ரஜினி என்னத்தை சொல்கிறேன்னு எனக்கு தெரியலங்க. அதை பார்த்த உடனே சிரிக்கிறதா, ரஜினிக்கு வந்து ஒரு ஒரு அனுதாபம் தெரிவிக்கிறதா? ஏன்னா ஒரு ஒரு பெண்கள் விஷயத்தில் ரஜினி வந்து அத்துமீறிட்டாருன்னு சொல்லி அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ரம்பா விஷயத்தில் அத்துமீறிய ரஜினின்னு சொல்லி தான் அந்த ஹேஷ்டேக்கே ட்ரெண்ட் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது, இன்னும் ட்ரெண்ட் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆனால் அது எதிர் எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடியவங்க செய்கிறாங்களா இல்லை விஜயினுடைய ரசிகர்கள் செய்கிறாங்களா அப்படின்றதுன்னு தெரியல. ஆனால் சில செய்திகள் படிக்கும்போது விஜயினுடைய ரசிகர்களும் விஜய் ரஜினி எதிர்க்கக்கூடிய ஆட்களும் தான் அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலும் வந்துக்கிட்டு இருக்கு. என்னமோ என்ன நடக்குதோ, உண்மையாக படப்பிடிப்பு தளத்தில் என்ன நடந்தது அப்படின்றத ரஜினி அவர்களுக்கும் ரம்பா அவர்களுக்கும் தான் தெரியுமே தவிர நமக்கு ஒன்றும் தெரிலப்பா. உண்மையாக ரஜினி அவர்கள் விளையாண்டுருக்கலாம் விளையாண்டுருக்கலாம் என்ன வேணால் நடந்திருக்கலாம். யாரையும் ரஜினி ரசிகர்களை காயப்படுத்தும் நோக்கம் இந்த வீடியோ எடுக்கப்படலைப்பா. இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது உண்மையாக பொய்யான்றதை உங்ககிட்ட நான் கேட்குறேன். நீங்கள் உண்மையாக இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், பொய்யா இருந்தாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என்னன்றதை படித்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் எனக்கும் நல்லதுன்னு அடுத்த வீடியோவில் இது உண்மையாப்பா இது பொய்ப்பான்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக தான். ஆனால் ரம்பா அவர்கள் இதை வந்து ரஜினி சார் என்கிட்ட எப்போதுமே இப்படி தான் விளையாடுவார்னு சொல்லி அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரால பதிவில் பார்த்தீங்கன்னா என்னங்க ஒரு ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா அது உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய மீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிக்கவே முடியலைங்க. அவ்வளோ தாக்கம் தாக்குறாங்க பிடிச்ச ரஜினியை. எத்தனை பேருக்கு எவ்வளோ பிடிச்ச ஆளாக இருந்தாலும் பிடிக்காத ஒரு நபர் இருந்தாலும் போதும், ரஜினியனுடைய அந்த ஒட்டுமொத்த சூப்பர் ஸ்டார்ன்ற பெயருமே இப்போது எக்ஸலத்தில் நாறிக்கிட்டு இருக்கு. ரம்பாவிடம்அத்துமீறிய_ரஜினி அப்படின்னா ஒரு பெண் கிட்ட அத்துமீறாரு. அவரு எப்படி வேணால் இருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியலன்னா நம்ம அப்பா அந்த காலத்தில் பிறக்கலை. இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியலை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை அத்துமீறிய ரஜினி, ரம்பாவிடம்அத்துமீறிய ரஜினின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க வச்சு ரஜினி அது பார்த்தாரா பார்க்கலையான்னே தெரியல. அப்புறம் ஸ்ரீதேவி அவர்களே, அதாவது இப்போ இருக்கக்கூடிய லதா rajinikanth முன்னாடி ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணுவதாக இருந்ததாக சொல்லப்படுது. இந்த பாஸ்கர் என்கிற பாஸ்கர் நல்ல ஒரு நடிகர் வருவார் இல்லையா, அதாவது ஆர்யாவினுடைய மாமாவாக நடிச்சிருப்பார். அவரு ஒரு பேட்டியில் இப்போ கொடுத்தாரு. இப்போ அதுவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸ்ரீதேவி வீட்டுக்கு தான் முதல்ல ஸ்ரீதேவி விரும்புகிறார் ரஜினி. நாங்கள் பொண்ணு கேட்கறதுக்காக போயிருந்தோம், கால் எடுத்து வைக்கும்போது லைட் ஆகும், அதாவது கரண்ட் போயிருச்சு, ஸோ அப்படியே திரும்பிட்டோம். இல்லை அப்படின்னா ரஜினி அவர்களும் ஸ்ரீதேவி அவர்களும் திருமணம் செய்துப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து லதா rajinikanth அவர்கள் முக்காடு போட்டுட்டு போனப்போ கூட அவங்க சொன்ன ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆனிச்சு, முக்காடு லதா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனிச்சு. தொடர்ந்து இது போல் ரஜினியை வைத்து அடுத்தடுத்த ஹேஷ்டேக் வந்து ஓரிரு இடைவேளை நாட்களில் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அரசியல் என்ன கேட்டிங்களா, இன்றைக்கி பாருங்கள் நான் வந்து இதெல்லாம் ஏற வேண்டிய இறங்க வேண்டிய இது இருக்குது அப்படின்ற ஒரு இதுவும் சொல்லி அவங்க பெரிய அளவில் சர்ச்சை ஆனிச்சு. இன்றைக்கி அதை தொடர்ந்து அத்துமீறிய ரஜினி, ரம்பாவிடம்அத்துமீறிய ரஜினின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது விளையாட்டுக்கு தான் பண்ணது, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு ரஜினி சாரே பண்ணார், பின்னகு யார் பண்ண யார் பண்ணு கேட்டு அப்புறம் நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அது விளையாட்டுக்கு பண்ணதுன்ற மாதிரி ரம்பா அவர்களே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அது உண்மை நிலவரம் என்ன அப்படின்றது ரம்பா அவர்கள் சொன்னதான் தெரியும். இதற்கு ரஜினி அவர்கள் பார்த்துட்டு எந்த விளக்கமும் கொடுக்க போகிறதில்ல, சும்மா இருக்க போகிறாங்க. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது, அந்த படப்பிடிப்பு தளத்தில் உண்மையாகவே நடந்தது என்ன அப்படின்னு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.